அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல விழுப்புரம் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட சர்வே முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் 7 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம். ஸோ இந்த மாவட்டம் முன்னாடி பிரிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு முன்னாடி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் இதுலேருந்து இப்போ பிரிஞ்சு வந்துருச்சு. அப்படி பிரிக்கப்படாமல் இருந்திருந்தா இந்த மாவட்டமும் ஒரு பெரிய மாவட்டமாக இருந்திருக்கும், லைக் திருவண்ணாமலை மாதிரி, திருவள்ளூர் மாதிரி. ஸோ இங்கே வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மயிலம், திண்டிவனம் தனி தொகுதி, வானூர் தனி தொகுதி, விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், செஞ்சி. ஸோ இந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் இந்த விழுப்புரம் மாவட்டம். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ சாம்பிள்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அண்ட் யார் யார் வெற்றி பெறா, எந்த கட்சி தோல்வி அடையுது, பர்சன்டேஜ் எவ்வளோ, என்னென்ன செனாரியோஸ் இருக்கு, அப்சர்வேஷன்ஸ் என்ன அப்படின்றது நான் இப்போ லைனாக சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். முதல் தொகுதி மயிலம் சட்டமன்ற தொகுதி, 1 இயர் டாமினேட்டட் சீட் இது. ஸோ இங்கே மொத்தம் 639 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் TVK 311, ADMK 200, DMK 116, others 12. Percentage wise TVK 49% எடுத்து ஒரு மிகப்பெரிய முன்னிலையே இந்த தொகுதியில் கொடுக்குது. 49% அப்படின்றது ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் எரர் மார்ஜின் போக நம்ம வந்து கொடுத்துருக்கிற ஒரு ரேஷியோ. ஆக்சுவலாக வந்து 50%க்கு மேலே தான் இருந்தது. அடுத்தது ஏடிஎம்கே 31% எடுத்து இரண்டாவது இடத்துல இருக்கு. DMK 18%, others 2%. So அடுத்த தொகுதி திண்டிவனம் தனி தொகுதி, 520 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே TVK 258, DMK 166, ADMK 86, others 10. Percentage wise TVK 50%, DMK 32%, ADMK 17%, others 1%. So இந்த தொகுதியிலையும் TVK 50% வந்து எடுத்திருக்கு. ஆக்சுவல் ரேஷியோ இதை விட அதிகமாக தான் இருந்துச்சு. அடுத்த தொகுதி வானூர் தனி தொகுதி, மொத்தம் 370 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே ADMK 159, TVK 122, DMK 71, others 18. Percentage wise ADMK 43% எடுத்து லீட் பண்ணுது. அண்ட் TVK 33% எடுத்து இரண்டாவது இடத்துலையும், dmk 19% வாக்குகளை எடுத்து மூன்றாவது இடத்துலையும், அதர்ஸ் 5% வாக்குகளை எடுத்து கடைசி இடத்துலையும் இருக்காங்க. அடுத்த தொகுதி விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி, இது விஐபி தொகுதி. இங்க மொத்தம் 599 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். TVK 300, ADMK 177, DMK 91, others 31. TVK 50% எடுத்து இந்த தொகுதியில் லீட் பண்ணுது. ADMK 30%, DMK 15%, others 5%. அடுத்த தொகுதி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி, மொத்தம் 347 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க வந்து TVK 202, DMK 90, ADMK 49, others 6. Percentage wise TVK 58% எடுத்து லீட் பண்ணுது. DMK 26%, ADMK 14%, others 2%. அடுத்த தொகுதி திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி, இதுவும் ஒரு விஐபி தொகுதி தான். 372 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். TVK 178, DMK 100, ADMK 75, others 19. Percentage wise TVK 48% எடுத்து ஒரு ஹியூஜ் லீடு இந்த தொகுதியில் கொடுக்குது. DMK 26%, ADMK 21%, others 5%.
அடுத்த தொகுதி செஞ்சி சட்டமன்ற தொகுதி. 517 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். DMK 200, TVK 190, ADMK 101, others 26. Percentage wise DMK 39% எடுத்து லீட் பண்ணுது. TVK 37%, ADMK 19%, others 5%. So இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளோட சர்வே முடிவுகளையும் அதனுடைய பர்சன்டேஜையும் கட்சிகளினுடைய பொசிஷன்ஸையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த மாவட்டத்தில் என்னுடைய கீ டேக்அவேஸ் அண்ட் அப்சர்வேஷன்ஸை மட்டும் நான் இப்போ சொல்றேன். விழுப்புரம் மாவட்டம் வட மாவட்டங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு மாவட்டம். இங்க வந்து மழை வெள்ள பாதிப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இன்னமும் விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள் 70% இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் வசிக்கிறாங்க. வன்னியர் அண்ட் பட்டியலினத்து மக்கள் வந்து ஈக்குவலா இங்க இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் வசிக்கிறாங்க. கட்சிகளினுடைய கால்குலேஷன் இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த முறை ஓட்டிங் ஆனது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஃபார்மேட்ல இருக்க போகுது அப்படின்றது தான் என்னுடைய அப்சர்வேஷனா இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஒரு தொகுதியா பார்க்கும்போது மயிலம் சட்டமன்ற தொகுதியை முதல்ல எடுத்துப்போம். மயிலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் டாமினேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கு அடுத்த இடத்துல பட்டியல் இனத்து மக்களுடைய பாப்புலேஷன் இருக்கு. ஸோ மயிலத்தை பொறுத்த வரைக்கும் பாமக கடந்த முறை அதிமுக கூட்டணியில வெற்றி பெற்றது. திமுக இரண்டாவது இடம். அது வந்து ஒரு டைட் ஃபைட்டா மாறிச்சு. கடைசியில பாமக வெற்றி பெற்றது. ஸோ எப்போதுமே இந்த மயிலம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் போலரைசேஷன் நடக்கும். அதாவது வன்னியர் வெர்சஸ் நான் வன்னியர், அதாவது தலித்துகள் அப்படின்ற போலரைசேஷன் போய் கடைசியில ஏதோ ஒரு திராவிட கட்சி வெற்றி பெறும். அதாவது இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இங்க இருக்கிற பட்டியலினத்து மக்கள் மற்றும் வன்னியர்கள் இவங்க ரெண்டு பேருமே யூஸ் பண்ணி தான் இங்க இத்தனை ஆண்டுகளா வெற்றி பெற்றுட்டு வந்தாங்க. ஆனா இந்த முறை அதை உடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போது என்னன்னா, காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா TVK எமர்ஜ் ஆகி அந்த தொகுதியில நிக்குது. இவங்களோட சமூகம் இந்த கட்சிக்கு தான் வாக்களிக்கும், இவங்களோட சமூகம் இந்த கட்சிக்கு தான் வாக்களிக்கும் அப்படின்ற ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் உண்மையும் கூட. ஆனா இந்த முறை TVK காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா தலித்துகளினுடைய வாக்குகளையும் பெருமளவு எடுக்குது, வன்னியர்களினுடைய வாக்குகளையும் எடுக்குது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா டிவிகேக்கு வன்னியர் டாமினேட்டட் ஏரியாலையும் கொடி இருக்கும், டிவிகேவோட கொடி. தலித்துகள் வசிக்கிற பகுதியிலையும் டிவிகேவோட கொடி இருக்கும். ஆனா பிஎம்கே கொடி அப்படி இருக்காது. அதே மாதிரி விசிகேவோட கொடி அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்காது. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகலாம் பெருமளவுக்கு வந்து தலித் பகுதிகளில் வந்து செல்வாக்கு மிக்க கட்சியா இப்ப இல்லை, அது அதோட செல்வாக்கு குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி dmk வைஸ் வெர்சாவா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா எமர்ஜ் ஆகும்போது அது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை அரசியல்ல தவெகவுக்கு தரப்போகுது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால இந்த டேக்அவேஸ் இப்ப நான் சொன்னேன்ல, இந்த அப்சர்வேஷன் வந்து எந்த அளவுக்கு உண்மையானது அப்படின்னு தேர்தல் முடிவுகள்ல நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அடுத்து திண்டிவனம் தனி தொகுதி. இங்க வந்து TVK 50% வாக்குகளை எடுத்திருக்கு. இப்போ ஆக்சுவலா இங்க வந்தது வந்து மோர் தென் 60%. அதுல எரர் மார்ஜின்லாம் போக தான் இந்த 50% அலாட் பண்ணியிருக்கோம். இங்க ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் தான் பெருமளவுக்கு TVK பாதிக்குது. ஏன்னா திண்டிவனம் வந்து ஏடிஎம்கேனுடைய ஒரு ஸ்டேக்கான ஒரு ஏரியாவா இருந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எம்ஜிஆர் வந்தப்போ அவருக்கு பெருமளவு ஆதரவு கொடுத்த ஒரு சட்டமன்ற தொகுதி இந்த திண்டிவனம். ஸோ திண்டிவனத்துல வந்து TVK பெரும்பாலான பட்டியலினத்து மக்களுடைய வாக்குகளை எடுக்குது, வன்னியர் பகுதியில இருக்க வாக்குகளையும் எடுக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் கப்பல் பண்ணி தான் tvk வந்து இந்த தொகுதியில ஒரு 60% வாக்குகள் எடுக்குது. பட் எரர் மார்ஜின்லாம் போக அந்த பூத் ஸ்ட்ரக்சர் இது எல்லாத்தையும் கணக்குல வச்சுதான் tvkக்கு இந்த 50% என்பது சயின்டிபிக் சாம்பிளிங் மூலமா வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த தொகுதி வானூர் தனி தொகுதி. ஸோ இந்த தொகுதியில வந்து திமுக வந்து பலவீனப்படுது. அதாவது இந்த டைனமிக்ஸை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு தொகுதியில அதிமுகவை பலவீனப்படுத்துது, ஒரு தொகுதியில திமுகவை பலவீனப்படுத்துது tvk. ஸோ இதுதான் வந்து ஒரு பார்ட்டி வந்து வின் பண்றதுக்கான ஒரு எட்ஜை கொடுக்குது. ஒரு கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் பலவீனப்படுத்துச்சுன்னா அந்த கட்சி ஒரு மண்டலத்துல மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்றது ஒரு அப்சர்வேஷனா நம்ம சொல்லிடலாம். ஆனா tvk அப்படி இல்லை. எந்தெந்த பகுதியில யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்கள தான் பலவீனப்படுத்துது. அதர்ஸையும் பலவீனப்படுத்துது. டிஎம்கேவை சென்னை அண்ட் திருவள்ளூர்ல மிக மோசமா பலவீனப்படுத்துச்சு. அதிமுகவை கொங்கு மண்டலங்கள்ல வந்து பலவீனப்படுத்துது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தன்னுடைய வாக்குகளை வந்து பெருமளவு தக்க வைக்குது. திமுகவினுடைய வாக்குகளை எடுத்துதான் தவெக இங்க ரெண்டாவது பொசிஷன் வருது. தவெக அனைவருக்கும் பொதுவான கட்சியா, அனைத்து சமூகங்களுக்கான கட்சியா, சாதி, மதம், மொழி, அரசியல் கட்டமைப்பு இது எல்லாத்தையும் தாண்டின ஒரு அரசியல் கட்சியா தான் இந்த விழுப்புரம் மாவட்டத்திலையும் இருக்கு. பல மாவட்டங்களையும் அது ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது வானூர் தொகுதியில டிஎம்கேக்கு வாக்களித்த அந்த பட்டியலினத்து பிரிவு மக்களும் வன்னிய பிரிவு மக்களும் பெருமளவுக்கு தவெகவுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் வந்து தமிழ்நாடு அரசியலினுடைய ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஒரு கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு கட்சியை பலவீனப்படுத்துது அப்படின்னா நம்ம சொல்லிடலாம், இந்த கட்சி இவங்களை தான் வந்து அதிகமா சேதாரப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா tvk சென்னை மண்டலத்துல திமுகவை கடுமையா பலவீனப்படுத்துது. அதே மாதிரி நம்ம கோயம்புத்தூர்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவை பலவீனப்படுத்துது. தெற்குல போனோம்னா காங்கிரஸை பலவீனப்படுத்துது. ஸோ எல்லா கட்சிகளிடமிருந்தும் தவெக சொற்ப வாக்குகளை எடுக்கல, பெரும்பாலான வாக்குகளை எடுக்குது. அதுதான் இங்க வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதனாலதான் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காங்க டிவிகேவை அலைன்ஸ்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த தொகுதி விழுப்புரம் தொகுதி. இங்கதான் வந்து cvshanmugam அவர்கள் போட்டிட்டு கடந்த முறை தோல்வி அடைஞ்சாரு. ஆனா அதற்கு முன்புலாம் 2 முறை தொடர்ந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அவருக்கு வந்து நிச்சயமா ஒரு ஸ்டேக் இருக்கு, அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு. பட் இங்க வந்து tvk 50% வாக்குகளை பெறுவதற்கு காரணம் வன்னியர் பிளஸ் தலித் கன்சால்டேஷன் டிவிகேக்கு ரொம்ப ஹியூஜா இருக்கு. அதை வந்து தடுக்கவே முடியாது. அண்ட் admk dmk அவங்களோட கோர் ஓட்ஸ் தான் தக்க வைக்கிறாங்க. இந்த இடத்துல admk 30% வாக்குகளை தக்க வைப்பதற்கான காரணம் பர்சனல் கெரிஷ்மா, அதாவது கேண்டிடேட்டுக்கான வேல்யூ cvshanmugam அவர்களுக்கு இருக்கு. அதனால இந்த தொகுதியெல்லாம் tvk கேண்டிடேட்டை போடும்போது நிச்சயமா அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் கேண்டிடேட்டை தூக்கிட்டே போயிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் இருக்கு. ஓட்டு வந்து தங்களுடைய வாக்குகளை தான் தவெக எடுக்க போகுது அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே இப்பெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கான ஆர்கனைசேஷனல் ஒர்க்கெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அதை மீறியும் தவெக லீட் எடுக்குது. ஸோ நிச்சயமா இந்த தொகுதிகள்லாம் வந்து தவெக வந்து கொஞ்சம் கவனமா ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுதான் ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல அதிகாரத்துக்கு வந்துருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். வர்றதுக்கு விடமாட்டாங்க.
நம்ம போராடி தான் வர முடியும். மக்கள் ஆதரவு இருக்கு. கேண்டிடேட்ஸை போட்டுட்டு பிரச்சாரத்தை ஒரு அளவுக்கு பண்ணாலே போதும். திமுக அதிமுக மாதிரி சுத்தி சுத்தி வேலை செஞ்சு ஒரு ஒரு வீடா ஏறி இறங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த விழுப்புரம் தொகுதியெல்லாம் நிச்சயமா தவெகவுக்கு பெரிய சப்போர்ட் இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு கேம்பெயினிங்க பண்ணாலே போதும் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில தவெக 58% வாக்குகளை பெற்று லீட் பண்ணுது. நிச்சயமா இந்த தொகுதியில தவெக வந்து 40% வாக்குகளை அட்லீஸ்ட் பெறும். அடுத்த தொகுதி செஞ்சி சட்டமன்ற தொகுதி. இங்க dmk லீட் பண்ணுது 39% வாக்குகளை பெற்று. இங்க டிஎம்கேவினுடைய அமைச்சர் வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ அதனால அந்த அமைச்சருக்கு இருக்க பர்சனல் கெரிஷ்மா அண்ட் இங்க வந்து முஸ்லீம் ஓட்ஸ் வந்து கொஞ்சம் அந்த டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ஸோ அந்த முஸ்லீம் ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணி dmk இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. tvk ஆர்கனைஸ்டு ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா இங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எட்ஜ் கிடைக்கலாம். ஏன்னா ஜஸ்ட் 2% தான் இந்த தொகுதியில வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இங்க இருக்கு அப்படின்னு. ஏடிஎம்கே ஒரு வேளை பாமகவுக்கு இந்த தொகுதியை ஒதுக்குனாங்க அப்படின்னா tvk இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாமகனால பெரிய அளவுக்கு ஏடிஎம்கே ஓட்ஸை வந்து கேதர் பண்ண முடியாது இந்த மண்டலத்துல. அப்படின்னும் போது நிச்சயமா தவெகவுக்கு ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி பார்க்கும்போது tvk 3 அல்லது 4% வாக்குகளை கூடுதலா பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அஸ் ஆன் டேட் இன்னைக்கு திமுக அந்த தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்றதுதான் சயின்டிபிக் சாம்பிளிங்ல நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற டேட்டா. ஸோ மொத்தமா விழுப்புரம் மாவட்டத்தில் வருகின்ற 7 சட்டமன்ற தொகுதிகளில் தவெக 5 தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது. dmk ஒரு தொகுதி, admk ஒரு தொகுதி, others 0. Percentage wise TVK 46% வாக்குகளையும், dmk 25% வாக்குகளையும், admk 25% வாக்குகளையும், அதர்ஸ் 4% வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. ஸோ நம்ம scientific sampling and internal data அனாலிசிஸ்லேருந்து நம்ம பார்க்கும்போது dmk அலையன்ஸ் 20.7% வாக்குகளை வந்து இந்த மாவட்டத்தில் வந்து tvk கிட்ட இழக்கிறாங்க. அதே மாதிரி admk 21.6% வாக்குகளை வந்து tvk கிட்ட இழக்கிறாங்க. அதர்ஸ் இன்க்ளூடிங் நாம் தமிழர் 3% வாக்குகளை வந்து tvk கிட்ட இழக்கிறாங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி 2021 நாங்கள் சில மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணோம். ஸோ அதை தான் இதுக்கும் ஃபாலோ பண்ணி எடுத்திருக்கேன். அதுல 90% ரிசல்ட்ஸ் கிடைச்சது. அதே மாதிரி இதுலயும் இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. ஸோ விழுப்புரம் மாவட்டம் 2 திராவிட கட்சிகளின் கோட்டையா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல இருந்தது. ஆனா இப்போ அவங்க 2 பேருமே சரிசமமான வாக்குகளை வந்து tvk கிட்ட இழக்கிறாங்க. 5 ஓட்டோ 10 ஓட்டோ டிவிகேக்கு போகல, கிட்டத்தட்ட 20% மேற்பட்ட வாக்குகளை 2 கட்சிகளிடமிருந்து பிரிக்குது. திமுக கிட்ட இருந்து 20% எடுக்குது, அதிமுக கிட்ட இருந்து 20% எடுக்குது. அது வந்து சாதாரண பர்சன்டேஜ் இல்லை, அது வந்து ஹியூஜ் டேர்ன் அரவுண்ட். ஸோ இந்த பர்சன்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்து tvk வந்து இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் முன்னிலை வகிக்குது. நிச்சயமா 3 முதல் 4 தொகுதிகளில் தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. திண்டிவனம் தனி தொகுதி, விழுப்புரம், விக்கிரவாண்டி இந்த தொகுதிகளில் TVK உறுதியா வெற்றி பெறும் அப்படின்னு நான் கருதுறேன், based on the samples and other details. அதே மாதிரி அதிமுக நிச்சயமா வானூர் தொகுதியில வெற்றி பெற்றுடும். dmk செஞ்சில வெற்றி பெறுவதற்கான எட்ஜ் இருக்கு. பட் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. So again I am telling you, இது வந்து இந்த சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ண விதம் சயின்டிஃபிக் மெத்தட் அடிப்படையில் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி பர்சன்டேஜ் அலாட் பண்ணது. நான் இரண்டு திராவிட கட்சிகளும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவங்களுக்கு இது ரொம்ப அதிருப்தியாகவும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் என்னால் இந்த உண்மையை மறைக்க முடியாது. தவெக இத்தனை தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது. நிச்சயமா தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி புதிய கட்சி வெற்றி பெறுமா, பூத் இருக்கா, செயலாளர்கள் இருக்காங்களா அப்படின்லாம் என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு அரசியல் கட்சியை ட்ராக் பண்ற ஆள் கிடையாது. நான் வந்து ஒரு செஃபாலஜிஸ்ட். எனக்கு கிடைக்கிற டேட்டாவை நான் அனலைஸ் பண்ணி இங்க சர்வே ரிசல்ட்ஸை கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு முடிவு தான் இங்க வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.